Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம தாமரை இருந்துட்டு போஸுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே நம்ம போஸ் இருந்துட்டு தாமரை தான் கால் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக ஃபோனை எடுத்து தாமரை சொல்லு தாமரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு மாமா வீட்டில் அம்மாவும் இல்லை, வீட்டில் யாருமே இல்லை மாமா, ரூமுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம போஸுக்கு பயங்கர சந்தோஷம். தாமரை இன்னும் 5 நிமிஷத்தில் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வானத்துக்கும் பூமிக்கும் துள்ளி குதிச்சுட்டு மான் மாதிரி ஓடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு உள்ள போகவும் காவியா வெளியே வந்து நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு மாடிக்கு போயிட்டு தாமரை ரூமுக்குள்ள போயிட்டு கதவையும் சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவியா உள்ள வந்து பாக்குறாங்க. ஆனா காவியாக்கு வீட்டுல யாருமே இல்லாத மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறம் சரி மேல போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேல போறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம போஸ் இருந்துட்டு தாமரை வீட்டுல யாருமே இல்லை தாமரை, நீ ரொம்ப அழகா இருக்க தாமரை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம காவியாக்கு ஒரு வாய்ஸ் கேக்குது. என்ன இது வாய்ஸ் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள காதை வச்சு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு என்ன தாமரை உன்னோட கையை இவ்வளோ பூ மாதிரி இருக்கு, உன் கூட இருக்கிறதுக்கு நான் அவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா கிட்ட பேசினது எல்லா டைலாக்கையும் தாமரைக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது காவியாக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம காவியா இருந்துட்டு ரூமை ஓப்பன் பண்ணி உள்ள போயிடுறாங்க. உள்ள போன உடனே காவியா பார்த்த போஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவியா இருந்துட்டு ஏண்டா பொறுக்கி நாயே, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எப்படியாப்பட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கன்னத்திலே ஒரு அறை அரைஞ்சிட்டு கீழே போயிட்டு காரை எடுத்துட்டு வீட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு பின்னாடியே காவியா நில்லு காவியா, காவியா நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் காவியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே காவியா பின்னாடியே ஓடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவியா கார் எடுத்துக்கிட்டு போனதுமே நம்ம போஸுக்கு பயங்கரமா அழுக, ஐயோ போச்சு, காவியாக்கு எப்படி, காவியா எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு ஓடி வந்து இங்க பாருங்க மாமா, நான் அப்பவே உங்ககிட்ட வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனா நீங்க கேட்டீங்களா என்னென்னமோ பேசிக்கிட்டு இப்ப பாருங்க உங்க கல்யாணமே நிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு, போங்க மாமா, இந்த பிரச்சனையை அதாவது நீங்க என்னோட ரூமுக்கு தான் வந்தீங்கன்னு சொல்லிட்டு யாருக்கும் சொல்லாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு நடிப்பை போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி தாமரை நான் உன்னை பத்தி யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தாமரைக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு சாவித்திரிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே சாவித்திரியும் ஏ என்னடி ஆச்சு, பிளான் சக்சஸ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மா சூப்பர்மா, கரெக்டான நேரத்துக்கு அந்த காவியா உள்ள வந்தா தெரியுமா, உள்ள வந்து செம்ம அடி தெரியுமா போஸ, பல்லாருன்னு கன்னத்திலேயே ஒரு அறை அரைஞ்சிட்டு போயிட்டா. இதெல்லாம் பார்த்து பயங்கர சந்தோஷம். கண்டிப்பா 2 நாள்ல கல்யாணம் நடக்க போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த வீட்டுல என்ன பூகம்பம் வெடிக்க போகுதோ, கண்டிப்பா உங்க அப்பாவை கூட்டிட்டு தான் வருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாமரை இருந்துட்டு சாவித்திரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சாவித்திரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். ஏய் எங்கடி இருக்க, நீ வீட்டுக்கு வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுறாங்க. அம்மா வெளியே தாம்மா இருக்க, நான் வரமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அதுக்கப்புறம் போஸுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்புறம் செவுத்த குத்துறாரு, என்னென்னமோ பண்றாரு. அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இது மட்டும் வீட்டுல தெரிஞ்சா கண்டிப்பா நம்மள சும்மாவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த நேரம் பார்த்து காவியா இருந்துட்டு அவங்க அப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பயங்கர கோவமா நம்ம போஸ் இருந்துட்டு அப்ப இருந்து வெளியே தானே நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம காவியா கிட்ட போயிட்டு, காவியா ப்ளீஸ் காவியா, நான் உங்ககிட்ட புரிய வைக்கிறேன் காவியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, இனி இந்த மாதிரி ஒரு பொம்பளை பொறுக்கியா இருப்பேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா உன் மேல நான் எவ்வளவு நம்பினேன், எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா என்னோட நம்பிக்கையை சுத்தமா உடைச்சிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிக்கிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவியா இருந்துட்டு வீட்டுக்குள்ள அவங்க அப்பாவை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன உடனே நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க. நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு அப்பதான் ரூம்ல இருந்து வெளியே வராரு. வெளியே வந்த உடனே சிட்ரஸை பார்த்துட்டு, வா சிட்ரஸ், என்ன திடீர்னு வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க ஐயா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை அப்படின்றாங்க. என்ன சிட்ரஸ், என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க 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 பாருங்க ஐயா, நீங்க உங்களோட பையனை எப்படியெல்லாம் வளர்த்து வச்சிருக்கேன், இப்படி ஒரு கேடு கெட்ட பையனுக்கு தான் என்னோட பொண்ணை கொடுக்க சொல்லி கேட்டீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட ராஜாங்கம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு அப்பதான் உள்ள வராரு. உள்ள வந்த உடனே, ஏ டே போஸ், என்னடா வேலை பண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு அமைதியாவே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம அதாவது காவியா இருந்துட்டு, இங்க பாருங்க அங்கிள், இப்படி ஒரு பொம்பளை பொறுக்கியை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்களா? நீங்க என்கிட்ட சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா நீ என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியவே இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அங்கிள், நான் அதாவது ஆன்ட்டியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன். அந்த நேரம் பார்த்து இவர் என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? மேல போனா இந்த பொண்ணு கூட தப்பா நடந்துக்க பாத்துட்டு இருந்தாரு. நான் கரெக்டான நேரத்துக்கு போகணும்னா அந்த பொண்ணை ஏதாச்சும் பண்ணிருப்பாரு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அந்த நேரம் பார்த்து நம்ம கருப்போம் அதுக்கப்புறம் யாரு நம்ம சேதுவும் உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே நம்ம காவிய சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, கண்டிப்பா இவன் திருந்தவே மாட்டான். இவன் ஒரு திருந்தாத ஜென்மத்தை இவனுக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்து இப்போ ஒரு கல்யாணத்தையும் பண்ணி வைக்கிறேன்னு நினைக்கிறாங்க பத்தியா, நம்ம தப்பு தான் எல்லாமே, இவன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து பண்ணா இவன் புத்தி எங்க போகுதுன்னு பாத்தியா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கரெக்டா சொன்ன சேது, இப்போ பாத்தியா, அதாவது மருந்து கொண்டு வந்து தான் தான் இந்த வீட்டை காப்பாத்தின மாதிரி எப்படியெல்லாம் பீத்திக்கிட்டு தெரிஞ்சா, ஆனா அது எல்லாமே பொய்ன்னு நமக்கு ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ தாமரை கிட்ட தப்பா நடந்துகிட்டு இப்போ மாமா கிட்ட மாட்டிக்கினா, அதுவும் அந்த கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுகிட்டயே மாட்டிக்கிட்டான். இவனை சும்மா விடமா, அந்த பொண்ணு கண்டிப்பா சும்மா விடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்க வந்துட்டு பயங்கர கோவமா நம்ம சன்னாசியை கூப்பிடுறாங்க. சன்னாசி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க.
இங்க பாருங்கண்ணே, இவன் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்க்கலண்ணா நானு. இவன் திருந்துருவான் திருந்துருவான்னு சொல்லிட்டு எத்தனையோ முறை நான் இவனுக்கு புத்தி சொல்லி தண்டனை கொடுத்து எத்தனையோ முறை தண்டனை கொடுத்து பார்த்துட்டோம். ஆனா இவன் புத்தி மட்டும் மாறவே மாட்டேங்குது. எதுக்காக நம்ம குடும்பத்துல பிறந்து இப்படி ஒரு புத்தியோட இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சித்ராவும் அதாவது சித்ரா அதுக்கப்புறம் நம்ம பார்லருக்கு போன எல்லாருமே வராங்க. வந்த உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதாவது போஸ் இருந்துட்டு இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் டே போஸ் என்னடா ஆச்சு, எதுக்காக இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம ஈஸ்வரி வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காவியா இருக்க, அதாவது காவியா பயங்கர கோவத்துல இருக்கிறத பார்த்துட்டு மருமகளே என்னாச்சு மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க ஆண்டி, என்ன மருமகளேன்னு மட்டும் கூப்பிடவே கூப்பிடாதீங்க, இனிமே உங்களோட பையனை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலாம் எனக்கு கிடையாது அப்படின்றாங்க. மா என்னம்மா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க ஆண்டி, உங்களோட பையன் என்ன வேலை பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் அதாவது ஈஸ்வரி கிட்ட சொல்லவும் ஈஸ்வரி வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நேரம் பார்த்து தாமரையும் அதாவது சாவித்திரியும் உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே அண்ணன் உன்னோட தம்பி பையன் பண்ணியிருக்கிறது நியாயமா சொல்லுங்க, என்னோட பொண்ணு ரூம்ல தனியா இருக்கிறப்போ இப்ப இந்த வேலையை பண்ணி வச்சிருக்கானே, உங்களுக்கு நியாயமா? என்னோட பொண்ணுக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுங்க அப்படி அங்க ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்போ இந்த இடத்துக்கும் வந்துட்டானா இவன், இந்த பொறுக்கி நாயை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி வந்துட்டு பயங்கர கோவத்தோட டே பொறுக்கி டே என்னடா பண்ணி தொலைச்ச, எதுக்காகடா இப்படி எல்லாருமே இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே அதாவது போஸ் கிட்ட கேட்கவும் போஸ் இருந்துட்டு அம்மா நான் எதுவும் பண்ணலம்மா, சும்மா தாமர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அந்த நேரம் பார்த்து காவியா வந்துட்டா, காவியா வந்த உடனே என்ன தப்பா புரிஞ்சுட்டாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட காவியா இருந்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு நம்ம போஸை வந்து கன்னத்திலே ஒரு அடி அடிச்சிடுறாங்க. இங்க பாருடா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு நான் என் கண்ணால பார்த்தேன், அதுவும் அது மட்டும் இல்லாம நீ என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு கேட்டேன், இதெல்லாம் கேட்ட அப்புறமும் நீ இப்படி ஒரு பொய்யை சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லை, எனக்கு பொய் சொல்றவங்களை பார்த்தா பிடிக்காதுன்னு உனக்கு எப்பவே சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜாங்க இருந்துட்டு சன்னாசி கிட்ட காதுல போயிட்டு இங்க பாரு சன்னாசி அந்த பெல்ட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன அதாவது சாட்டியை எடுத்துட்டு வராங்க. சாட்டியை எடுத்துட்டு வந்த உடனே நம்ம ராஜாங்க இருந்துட்டு வெளு வெளு வெளுன்னு நம்ம போஸை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா சித்ரா இருந்துட்டு பெரியப்பா என்னோட தம்பி அடிக்காதீங்க பெரியப்பா ப்ளீஸ் பெரியப்பா, அவன் தெரியாம பண்ணியிருப்பான் பெரியப்பா ப்ளீஸ் பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கெஞ்ச ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரியும் இங்க பாருங்க மாமா, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா மாமா, ப்ளீஸ் மாமா, இதை எதுவும் பண்ணாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சேது இருந்துட்டு இந்த நேரம் தான் கரெக்டா இருக்கும், கண்டிப்பா இந்த விஷயத்த சொன்னா அப்பா கண்டிப்பா நம்பிடுவாரு, நம்ம போயிட்டு தமிழை கூட்டிட்டு வரலாம், தமிழ் தான் இதுக்கு ஆதாரமே, தமிழ் சொல்றதை வச்சுதான் இவங்க எல்லாருமே நம்புவாங்க மாமா, நம்ம இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சூப்பர் மாப்பிள்ள, சூப்பர் மாப்பிள்ள, இந்த டைம்ல கண்டிப்பா சொன்னா அவங்க எல்லாருமே நம்பிடுவாங்க. நீ இந்த விஷயத்த எப்படி மறந்த, போயிட்டு தமிழை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு மாமா, நான் கூப்பிட்டாலாம் அவ ரொம்ப ஓவரா பண்ணுவா, நீயே போய் கூட்டிட்டு வா மாமா. சரிடா சரிடா நானே கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம கருப்பு இருந்துட்டு தமிழை கூட்டிட்டு வர போறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ராஜாங்க வந்துட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு குடும்பத்துல இப்படி ஒரு கேவலமான புத்தி உள்ள நீ எப்படிடா பண்ண, இது எப்படிடா பண்ணன்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த காவியா இருந்துட்டு இன்னும் அடிங்க இன்னும் அடிங்கன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிற்றரசு இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க ஐயா, எங்க முன்னாடி சும்மா அடிக்கிற மாதிரியெல்லாம் அடிக்காதீங்க. இப்படி ஒரு கேவலமான புத்தி இருக்கிறவங்க கிட்ட தான் என் பொண்ணை கட்டி கொடுக்க சொன்னீங்களா நீங்க? ஒரு நல்ல பையனை பார்த்து நீங்க எனக்கு சொல்லுவீங்கன்னு பார்த்தா, ஆனா இப்படி ஒரு பையனை பார்த்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணி என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லியிருக்கீங்களே பாத்தீங்களா, அதாவது நான் எம்எல்ஏன்றதுனால தானே இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமான ஒரு டென்ஷன்ல, இங்க பாருடா என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு பாத்தியா, நீ நல்லா நல்லா அதாவது உன்னோட வாழ்க்கை ஃபர்ஸ்ட் அமைஞ்ச வாழ்க்கை தான் உனக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்படி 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 ஒரு கேவலமான புத்தியில உனக்கு எப்படிடா இப்படி எல்லாம் பண்ண தோணுச்சு? இங்க பாரு ஈஸ்வரி, இனிமே உன்னோட பையனும் சரி நீயும் சரி இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. மாமா ப்ளீஸ் மாமா, அவன் எந்த அதாவது ஏதோ தெரியாம பண்ணியிருப்பான் மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சன்னாசி இருந்துட்டு இங்க பாருடி, உன்னோட பையனுக்கு புத்தி சொல்லி வளர்க்காம எப்படி வளர்த்து வச்சிருக்க உன் பிள்ளைய, எத்தனையோ முறை தப்பு பண்ணி அவனுக்கு நீ சப்போர்ட் பண்றதுனால தாண்டி இப்படியெல்லாம் இருக்காம, இப்போ நீ சப்போர்ட் பண்ணலன்னா அவனை அடிச்சு திருத்தி இருந்தா கண்டிப்பா அவன் இப்படி எல்லாம் இருந்திருக்கவே மாட்டாண்டி, எல்லாம் உன்னோட வளர்ப்பு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்க இருந்துட்டு சன்னாசி வேணா விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு நம்ம சிட்ரஸ் இருந்துட்டு இங்க பாருங்க ஐயா, இந்த கல்யாண பேச்சு இதை இதுக்கு மேல தொடரலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு சொல்றேன். இதுக்கு மேல என்னால யோசிச்சு கூட பார்க்கலாமோ இல்லை, இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் பொண்ணு சந்தோஷமா இருக்குமா இருக்காதான்னு நினைச்சே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் இந்த விஷயத்த பத்தி நான் நல்லா யோசிச்சுட்டு உங்ககிட்ட சொல்றேன்யா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம சனாசி இருந்துட்டு, அண்ணன் என்னோட பையன் வாழ்க்கைக்காக நீங்க எத்தனையோ முறை நீங்க அசிங்கப்பட்டு நின்றுருக்கீங்க, ஆனா நம்ம குடும்பத்துக்கு இவன் அசிங்கத்தை மட்டும் தேடி தேடி தான் கொடுத்துருக்கான். என்ன ஒண்ணு, நம்ம உங்க உயிரை மட்டும்தான் காப்பாத்திருக்கனே தவிர வேற எந்த நல்லதுமே நமக்கு பண்ணதே இல்லை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது சேது இருந்துட்டு, சித்தப்பா கொஞ்சம் நிறுத்துங்க, இவன் அதாவது போஸ் யார் உயிரையும் காப்பாத்தல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சேது இருந்துட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே என்னப்பா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சன்னாசி இருந்துட்டு, சேதுக்கிட்ட கேட்கவும், இங்க பாருங்க சித்தப்பா, அதாவது இவன் யார் உயிரையும் காப்பாத்தல, இவன் பண்ண வேலைன்னு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜாங்க இருந்துட்டு, சேது என்னையா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாப்பா, இவன் யார் உயிருமே காப்பாத்தல, அந்த விஷயம் எனக்கு எப்ப தெரிஞ்சுச்சுன்னா இவனுக்கு பார்ட்டி வைக்கலாம்னு சொல்லிட்டு இவனை கூட்டிட்டு போனா அப்பதான் போதையில என்கிட்ட எல்லாத்தையும் உளர்னான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு சேது இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, காட்டுக்குள்ள போயிட்டு தமிழ்ச்செல்வியும் நானும் தான் மருந்து எடுக்கிறதுக்காக போனோம். தமிழ்ச்செல்வி மருந்து கொண்டு வந்துட்டா. அந்த மருந்தை கொண்டு வந்துட்டு இருக்கப்போ இவன் தமிழ்ச்செல்வி தலையிலே கட்டிய வச்சு அடிச்சுட்டு அவகிட்ட இருந்த மருந்து, அதாவது மயக்கம் போட வச்சுட்டு அவகிட்ட இருந்த மருந்தெல்லாம் புடுங்கிட்டு வந்திருக்காம்பா. அதனாலதான் அதை எடுத்துட்டு வந்துதான் தான் தான் எல்லாரும் உசுரையும் காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு திரியிறாம்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டா நம்ம அப்பதான் இருந்துட்டு, ஐயோ பெரிய மந்த இப்படியெல்லாம் என்னோட வீட்டுல நடந்துட்டு இருக்கே, இப்படி எப்பேற்பட்ட வீட்டுல அதாவது வந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கானே, ஐயோ ரொம்ப அசிங்கமா இருக்குதே, இது 4 பேருக்கு தெரிஞ்சா இவனோட பையனோட பேர் என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு அழுதுகிட்டே ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு ஈஸ்வரி, பையனை வளர்த்துருக்க லட்சணத்தை பாரு, மூஞ்ச பாரு, மூஞ்சி எப்படி வச்சிருக்கானு, இன்னும் தெரியாத புள்ள மாதிரி நடிச்சிட்டு இருக்கான் இவன், இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இங்க பாருடா ராஜாங்கம், இவன் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கலையா, இவனுக்கு ஒரு கல்யாணமா, இப்படியெல்லாம் பண்றவனுக்கு ஒரு கல்யாணம் வேற கேடா, இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது, அவங்க பாரு இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன்னு கூட சொல்லிட்டு போல, இந்த கல்யாணத்தை பத்தி நாங்க யோசிச்சு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ, இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கானே, இங்க பாருங்கப்பா, இவன் அதாவது தமிழ்ச்செல்வி தான் உங்க உசரவே காப்பாத்தினது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. சேது நீ சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியல, தமிழ் தான் இந்த மருந்தை கொண்டு வந்தாளா அப்படின்றாங்க. ஆமாப்பா, தமிழ் தான் இந்த மருந்தை கொண்டு வந்தது, எங்க தமிழை நான் கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன், அவளவே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு அதை ஏன் தமிழ் இந்த இத்தனை நாளா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்கப்பா, தமிழுக்கு எல்லாரும் உசுரையும் காப்பாற்றணுன்ற எண்ணத்தோடு தான் மருந்தே கொண்டு வந்தான். அந்த மருந்து டைமுக்கு போய் சேர்ந்ததுனால அது பெருசா எடுத்துக்கல பெரியப்பா, அதாவது பெருசா எடுத்துக்கலப்பா, அதனாலதான் யார்கிட்டயுமே சொல்லாம இருந்திருக்கா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமா தமிழ் மேல ஒரு மரியாதையே வந்துடுது. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து வராங்க. வந்த உடனே தமிழை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பதான் இருந்துட்டு தமிழை பார்த்து, ஏண்டி தமிழ், நீ தான் மருந்தை கொண்டு வந்து என்னோட பையன் வாழ்க்கையை நீ தான் காப்பாத்தனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டே நம்ம தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க பாட்டி, இங்க பாருங்க ஆமாச்சி, நான் தான் அதாவது பெரியப்பா அதாவது மாமா உயிரை காப்பாத்தினான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் மருந்து கொண்டு வந்தப்போ என்னை யாரோ கட்டையில அடிச்சுட்டு அதாவது என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் கொண்டு போயிட்டாங்க, அது யாரு என்னன்னாலாம் எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட நம்ம அதாவது பயங்கரமான கோவத்தோட நம்ம போஸை அடி அடின்னு 3 அடி அடிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, அதாவது என்னோட பையன் மேல இருக்க பொறாமையால இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னோட பையனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க 1 கோடி ரூபாய் என் பையனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த பொறாமையில தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்படியெல்லாம் அதாவது இவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நம்பாதீங்க. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எப்படி அவன் சொல்றதெல்லாம் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சேது, என்னோட பையன் வாழ்க்கையை நீ கெடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டியா? நீ என் பையன் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? உன்னோட வாழ்க்கை தான் இப்படி இருக்குதுன்னா என்னோட பையன் வாழ்க்கையும் இப்படியே போகணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அதாவது சேது இருந்துட்டு இங்க பாருங்க சின்னம்மா, யாரோட வாழ்க்கையும் அழிக்கணும்னு நான் எப்பவுமே நினைச்சதில்லை. ஆனா அதாவது போஸ் பண்ண வேலையை தான் சொல்லிட்டு இருக்கேன். அவன் பண்ணதை சொன்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ கோவம் வருது? நீங்க அவனவே கேட்டு பாருங்க, இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா, இல்ல அவன் பண்ணானா இல்லையான்னு அவனை கேட்டா தானே உங்களுக்கு தெரியும். அவனை கேட்காம இப்படி ஒரு முடிவு எடுத்தா எப்படி சொல்லுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அதாவது நம்ம சேது இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்கப்பா, நீங்க யாருக்கிட்டையும் ஏமாந்துட கூடாதுன்றதுக்காக தான் இப்படி அதாவது இந்த உண்மையை கூட உங்ககிட்ட சொன்னேன். அதாவது நீங்க அவன் தான் எல்லாத்தையும் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு நீங்க அதாவது 1 கோடி ரூபாய் கொடுத்தா கண்டிப்பா என்னால தாங்கிக்கலாம் முடியாது. அந்த 1 கோடி ரூபாய் வச்சு அவன் என்னென்னலாம் பண்ணுவான், அங்க பாருங்கப்பா, நீங்க யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது, அதனாலதான் இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொன்னப்பா அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இத்தனை நாளா நான் மறைச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாம அதாவது அந்த மருந்தை கொண்டு போய் எல்லாரும் உசிரையும் காப்பாத்துனாங்க, அது மட்டும் தான் எனக்கு தேவை. இப்ப எதுக்காக சொன்னேன்னா, இப்போ அவங்க வந்து என்கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க, வந்து எல்லா உண்மையும் அப்பா கிட்ட சொல்லுன்னு, அப்பா யார்கிட்டயும் ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிதான் என்னை கூட்டிட்டு வந்தாங்க. இது நான் சொல்லணும்னு நல்லா சொல்லலை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் வருது. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, நீங்க அவனவே கேட்டு பாருங்க இதெல்லாம் உண்மையா இல்லையான்னு. இங்க பாருடா போஸு, நீ இது வரைக்கும் பண்ணதை கூட விடு, ஆனா இப்போ அதாவது சேது சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம போஸ் இருந்துட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சன்னாசி இருந்துட்டு, டேய் எதுக்காக திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க, நடந்த விஷயத்த சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம போஸ் இருந்துட்டு ஆஹா ஆமா பெரியப்பா நான் தான் பண்ணேன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. டேய் எதுக்காகடா உண்மையை சொன்ன, நீ உண்மையை சொன்னதுனால இப்ப என்னென்ன நடக்கணும் தெரியுமா, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதனே தெரியலடா, கண்டிப்பா காவியா எவ்வளவு கோவமா போயிருக்கா, ஏன் உன்னோட மனசை அடக்கி வச்சுக்கோடா அடக்கி வச்சுக்கோடான்னு எத்தனை முறை படிச்சு படிச்சு சொன்னேன், ஆனா எதுவுமே கேட்காம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறியடா, அசிங்க பிடிச்சவனே அசிங்க பிடிச்சவனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு, எங்க பாரு ஈஸ்வரி சும்மா நடிச்சுக்கிட்டாலாம் இருக்காத, எங்க முன்னாடி நீ போயிட்டு தனியா நின்று அவனுக்கு என்னென்ன சொல்லி கொடுப்பியோ என்னவோ ஏதோ, நீ உன்னால தாண்டி அவன் இப்படி இருக்கான், நீ கரெக்டா இருந்திருந்தா கண்டிப்பா அவன் நல்லா இருந்திருப்பான்டி, இப்படி புள்ளைய வளர்த்து வச்சு கெடுத்து வச்சுட்டேடி புள்ளையோட வாழ்க்கையை அப்படின்றாங்க. பாத்தியாடா என்னோட வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க பாத்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம அதாவது போஸை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம போஸ் இருந்துட்டு அம்மா ப்ளீஸ்மா அடிக்காதம்மா, எனக்கு வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உனக்கு பண்ணும்போது தெரியலையாடா, வீட்டுல மாட்டிக்கிட்டா இப்படி எல்லாம் நடக்கணும் தெரியலையாடா உனக்கு தெரியலையாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம சன்னாசி இருந்துட்டு இங்க பாருடி சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காத, நீயும் சரி உன்னோட பொண்ணும் சரி உன்னோட பையனும் சரி இனி யாருமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இப்பதான் அந்த அந்த எம்எல்ஏ இருந்துட்டு இந்த கல்யாணத்தை பத்தி நாங்க அப்புறமா சொல்றோம்னு சொல்லிட்டு போயிருக்காருல்ல, அவரு என்ன சொல்றாரு ஏது சொல்றாருன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அவரு இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாவது அவன் திருந்துவானா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி வந்துட்டு அக்கா ரொம்ப நன்றிக்கா, என்னோட பையன் வாழ்க்கைக்கு நீங்களாவது வருத்தப்படுறீங்களே, இங்க பாருங்க மாமா, இந்த போஸு கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா திருந்துருவான், அவன் வாழ்க்கையில யாருமே இல்லாதனால தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ப்ளீஸ் மாமா இந்த கல்யாணம் நடந்தா அவன் கண்டிப்பா திருந்துருவான் மாமா, ப்ளீஸ் மாமா உங்க காலில் கூட விழுறேன், இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க மாமா, ஏதாவது பேசி அந்த எம்எல்ஏ கிட்ட ஏதாவது பேசி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்க சொல்லுங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி அது சாவித்திரி இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, என்னோட பொண்ணுக்கு பண்ண வேலைக்கு எங்களுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, எதுக்காக என்னோட பொண்ணு ரூமுக்கு போனா இவன், இந்த பொறுக்கி நாய் எதுக்காக போனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க அத்தாச்சி, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா ப்ளீஸ் அத்தாச்சி, தெரியாம வந்துட்டான், உங்க காலில் விழவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மதனி, நீங்க எங்க காலில் எல்லாம் விழ தேவையில்ல, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்போ எங்க வீட்டுக்கு வந்து என்னோட பொண்ணு ரூமுக்கு வந்திருக்கானா, இவன் எத்தனை பேர்கிட்ட இப்படி போயிருக்கானோ என்னமோ யாருக்கு தெரியும், என்னோட பொண்ணு ரூம்ல எதுக்காக வரணும், இங்க பாருடி நீ தான் வர சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, நான் எதுக்குமா வர சொல்றேன், அவரா தான் வந்தாரு, வந்த உடனேயே கையை பிடிச்சி தாமரை நான் உன்னோட மாமா தானே, கிட்ட வா கிட்ட வான்னு சொல்லிட்டு அசிங்கமாலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரம் பார்த்து காவியா வரலன்னா கண்டிப்பா மாமா என்னை ஏதாச்சும் பண்ணிருப்பாங்க, அந்த நேரம் பார்த்து வீட்டுல வேற யாருமே இல்லை, நான் எவ்வளவுதான் கத்தியும் யாருமே வரல தெரியுமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட போஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது தாமரை இருந்துட்டு மாமா ப்ளீஸ் மாமா மன்னிச்சிரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ஒரு மாதிரி அசிங்கத்திலேயே உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு இப்படி ஒருத்தனை நான் இந்த உலகத்துல பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு கேடு கட்டவனை நான் எந்த உலகத்திலுமே பார்த்ததில்ல சீ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் நம்ம அதாவது ஈஸ்வரி வந்துட்டு பயங்கர கோவமா அதாவது போஸை இழுத்துட்டு ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போயிட்டு இங்க பாருடா, நான் பார்லருக்கு போயிட்டு வரத்துக்குள்ள என்னடா வேலை பண்ணி வச்சிருக்க, எதுக்காகடா தாமரை ரூமுக்கு போன நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இல்லம்மா தாமரை தான் என்னை கூப்பிட்டாமா, நான் அதனாலதான் போனேன் அப்படின்றாங்க. இங்க பாருடா, அவ தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா நீ எதுக்காகடா அவகிட்ட போன? அவ அப்படியெல்லாம் பேசுனா நீ நம்பிடுவியாடா? உனக்கு புத்தி இல்லையாடா? புத்தியெல்லாம் எங்கடா போச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க பாருடா, இப்பதான் உன்னோட வாழ்க்கையில ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஆனா இப்படியெல்லாம் நீ இப்படியெல்லாம் ஒரு அசிங்கத்தை பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. ஏன்டா இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. இங்க பாருமா, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேமா. அதுவும் அந்த தமிழோட விஷயம் இப்போ வந்து எல்லாருக்கிட்டையும் தெரியும்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கலாமா. இப்போ எல்லா விஷயமுமே வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. என்னோட வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா. எல்லாம் இப்போதான் பயமா இருக்காத உனக்கு, செய்யறதுக்கு முன்னாடி எதுவுமே தோணாத உனக்கு. கல்யாணம் முடியிற வரைக்கும் மனசெல்லாம் அடக்கி வச்சுக்கோடான்னு அடக்கி வச்சுக்கோடான்னு எத்தனை முறை உனக்கு சொன்னேன். படிச்சு படிச்சு சொன்னாலும் உனக்கு மண்டையில ஏறல. அவ்வளோ பொறுக்கி நியாயடா, அவ்வளோ காஞ்சு போய் கிடைக்காடா நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு, மா ப்ளீஸ்மா அடிக்காதம்மா, எதுக்காகமா அடிச்சுக்கிட்டே இருக்க? இவன் பண்ண வேலைக்கு உட்காந்து கொஞ்சிட்டு இருப்பாங்களாடி, என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு பாத்தியா? இவனுக்கு வர இருந்த ராஜ வாழ்க்கையும் இப்போ வருமா வராதானே தெரியல. இப்போ அந்த புடிபுடிக்காரன் சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு பாத்தியா. இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதானே எனக்கு கேள்விக்குறியா இருக்கு. அந்த எம்எல்ஏ வந்துட்டு இந்த கல்யாணம் நடக்காதுனால சொல்லிட்டு போல, இந்த கல்யாணத்தை பத்தி யோசிச்சு சொல்லிட்டு போறேன்னு தான் சொல்லியிருக்காரு. இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா, அவரு ஓகே சொல்லுவாரா மாட்டாருன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. இந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு கண்டிப்பா காவியா கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாமா, எந்த ஒரு பொண்ணும் இப்படி ஒரு விஷயத்த ஏத்துக்கவே மாட்டாங்கம்மா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ஈஸ்வரி வந்துட்டு, இங்க பாரு, நீ இவன் பண்ணி வச்சிருக்க வேலையால என்னென்னலாம் நடந்துட்டு இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம ஈஸ்வரி வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சன்னாசி வராரு. சன்னாசி வந்த உடனே பயங்கரமா அதாவது ஈஸ்வரிய பயங்கரமா கத்துறாரு. இங்க பாருடி, இப்போ அவங்க உன்னோட பசங்களை வளர்த்து வச்சிருக்க லட்சணத்தை பாருடி, லட்சணத்தை பாரு, எப்படி வளர்த்து வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட திட்டிகிட்டே போறாங்க. இங்க பாருங்க, உங்களோட பையனை நினைச்சு உங்களுக்கு கொஞ்சம் கூட அதாவது வருத்தமே கிடையாதா? உங்களோட பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? இங்க பாருடி, உன்னோட பையனுக்காக நாங்க பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் எப்படி பண்ணிட்டு இருக்கோம், நீயே பார்த்துட்டு தானே இருக்க. ஆனா இப்படி ஒரு கேவலமான புத்தி இருக்கிறவங்க கிட்ட நான் எப்படி என்னடி பண்ண சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, அவன் ஏதோ பொண்டாட்டி இல்லாதனால ஏதோ தப்பு பண்ணிட்டான், ஏதோ மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, எத்தனை முறைடி மன்னிச்சு விடுறது இவனை? இவன் நமக்கு தெரியாம என்னென்ன தப்பு பண்ணிட்டு இருக்கானோ, அதுவும் நம்ம கண்ணில் கூட மாட்டல. அந்த கல்யாண பொண்ணுக்கிட்டே அந்த கல்யாண பொண்ணுக்கே இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. அந்த பொண்ணு முடிவெடுக்கிறதெல்லாம் இருக்கு. அந்த பொண்ணு மட்டும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னா கண்டிப்பா இவன் இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டான் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இந்த வீட்டை விட்டு மட்டும் துரத்துறாதீங்க ப்ளீஸ்ங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, இவன் பண்ண வேலைக்கு கண்டிப்பா மாமா இது வரைக்கும் பொறுமையா இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க தான் எப்படியாவது உங்க அண்ணங்கிட்ட பேசி கண்டிப்பா போஸுக்கு ஏதாவது ஒரு நல்லதை பண்ணி வைக்கணும் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தாமரையும் சாவித்திரியும் பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அம்மா என்னோட பிளான் எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏ சூப்பர் டி, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. எந்த ஒரு பொண்ணும் இப்படி ஒரு விஷயத்த யாருமே ஏத்துக்க மாட்டாங்கல்ல, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, நீ சந்தோஷமா இருடி. அந்த சாவித்திரி அந்த ஈஸ்வரி எப்படியெல்லாம் ஆடுனா, எப்படி ஆட்டம் போடுறா, பார்லருக்கு போடுறாளாம், பார்லருக்கு துணி எடுக்கிறதுல இருந்து நகை எடுக்கிற வரைக்கும் நம்மளெல்லாம் எவ்வளோ அசிங்கப்படுத்தினா, அவளுக்கு இப்போ தேவை தாண்டி, அவ இப்படியெல்லாம் அசிங்கப்பட தேவை தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம தாமரை இருந்துட்டு இங்கே பாருமா, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது, ஆனால் அந்த எம்எல்ஏ என்ன சொல்லிட்டு போனான்னு பாத்தியாமா நீ, அந்த எம்எல்ஏ அதாவது இந்த கல்யாணத்தை பற்றி யோசிச்சு சொல்றதுனால சொல்லிட்டு போனாரு, அவர் என்ன சொல்லுவாருன்னு நினைச்சாவே பயமா இருக்கு அப்படின்றாங்க. இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.